மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ரெஃபரன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து இன்ஃபர்மேட்டிவான ஷோஸ் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு சில பேர் ஃபிட்னஸ் ஓரியன்ட் ஷோஸ் வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு சேர கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளோட ஷோவில். இன்னைக்கு என்னென்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னு பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் 64ல ரொம்பவே முக்கியமான கலை யோக கலை தாங்க. அந்த அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இந்த யோக கலையில இருக்கு. அதுவும் நம்ம நாட்டிலேயே உருவான ஒரு கலை. அப்ப எந்த அளவுக்கு வந்து அதுல ஸ்பெஷாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பக்கத்தில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பிஜிஎன் போஸ் அப்படின்னு சொல்ல வருவோம். அதாவது கப்போட்டாஸ்னா அதை வந்து எப்படி வந்து கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படின்னு சில பேருக்கு வந்து அதை பண்ண வரல, அதில் பேசிக்கில் வந்து பண்ண போகிறோம். கப்போட்டாஸ்னாலே பேசிக் வந்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தண்டாஸ்னா முதுகு தண்டெல்லாம் நேராக வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் இப்போ ஒரு கால் மட்டும் வந்து நம்ம இப்படி மடக்கி வைக்க போகிறோம். ஒரு கால் இப்படி மடக்கி வச்சுட்டு இன்னொரு காலை வந்து அப்படியே திருப்பிட்டு பின்னோக்கி வந்து நேராக வைக்க போகிறோம். அதாவது எப்படி பண்ணணும்னா நம்மளோட இந்த இடது காலோட இந்த முட்டி, இந்த மேல் தொடை எல்லாமே வந்து இந்த தரையில் படுற மாதிரி இப்படி வைக்கணும். இப்படி வைக்கும் போது இந்த காலை வந்து இப்படி 7 மாதிரி இப்படி வைக்கவும், 7 மாதிரி இப்படி வைப்போம். இப்போ இப்படி வைக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா நம்மளோட ஒரு சைடு மட்டும் அப்படியே வந்து நம்மளோட வலது பக்கம் மட்டும் அப்படியே வந்து இப்படி கீழே போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இடுப்பு பகுதியில் வந்து நிறைய வந்து அழுத்தம் ஏற்படும், ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து இப்படி வைக்கும் போது பார்த்தோம்னா நம்மளோட இந்த இடுப்பு பகுதி இல்லை இந்த பின் பகுதி எல்லாமே வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக இது எப்படி பண்ணணும்னா இந்த காலை மட்டும் கொஞ்சமாக இப்படி தள்ளி வச்சுக்கிறோம். அந்த 7 போஸ் இங்கே இருக்கிறதுல கொஞ்சமாக இப்படி தள்ளி வச்சிடுறோம். வச்சுட்டு முழுமையாக வந்து இப்படி திரும்ப போகிறோம். அப்போ வந்து உங்களுக்கு வலது பக்கத்தில் வந்து அந்த வெயிட் ஃபுல்லாக போகாது, அந்த ப்ரெஷர் வராது, எதுவுமே வராது. ஸோ அதனால வந்து நம்ம இப்படி இருக்கும். காலை வந்து நல்லா இப்படி ஃப்ளாட்டன் பண்ணி இப்படி வச்சுக்கணும். இதில் கவனிக்க வேண்டியது இது மட்டும்தான். அந்த முட்டி இந்த மேல் தொடை எல்லாமே இதாக இருக்கணும். உங்களோட இந்த இடுப்பு பகுதி, அதாவது இந்த கிராயின் ஏரியான்னு சொல்லுவோம், அது வந்து இந்த குதிக்காலில் வந்து வைக்கிற மாதிரி படணும். இதுதான் அலைன்மெண்ட். இப்படி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து எந்த இடத்துலையுமே வலி ஏற்படாது. இது கரெக்டாக இதில் படுற மாதிரி வச்சுட்டு நம்மளோட மார்பு பகுதி, அதாவது அந்த டார்சோன்னு சொல்கிறோம், அது வந்து நல்லா நேராக வச்சுட்டு முன்னோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். கைகள் ரெண்டுமே இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா தோள்பட்டி இப்படி திருப்பிட்டு மார்பு பகுதியை விரிக்கணும். இதிலே இருக்கலாம் சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போது இதிலிருந்தே வந்து அப்படியே வந்து நம்ம முன்னோக்கி வந்து குனிஞ்சிடலாம். ரெண்டு கையுமே இப்படி வச்சு முன்னோக்கி வந்து குனியணும்.
தளர்த்திக்கலாம். இந்த கையை இப்படி பாதி மட்டும் மடக்கியும் வச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா கையை வந்து நல்லா முன்னோக்கி நல்லா நீட்டியும் வச்சிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படி வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். ஒரு கால் இப்படி வச்சிடுறோம், இன்னொரு காலை பின்னோக்கி இப்படி எடுத்துகிட்டு போகிறோம். அந்த பின்னோக்கி இப்படி எடுத்துகிட்டு போகும்போதே கரெக்டாக வந்து நம்ம இந்த உடம்புக்கு நேராக வந்து அந்த கால் வந்து வரணும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். நல்லா இப்படி முட்டி பகுதியும் மேல் தொடையும் கீழே வந்துடும். வந்துட்டு இப்போ பார்த்தோம்னா நம்மளோட இடது பக்கத்தில் பார்த்தோம்னா நம்மளோட பின்பகுதி இங்கேயே வந்துடுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து அந்த ப்ரெஷர் வந்து போடுறதுனால நம்மளுக்கு இங்கே பேக் வந்து வலிக்கும். ஸோ இந்த காலை கொஞ்சம் முன்னோக்கி இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி எழுந்து இப்படி வரும். வந்துட்டு நம்ம அந்த வலது பக்கத்தோட இடுப்பு வந்து அந்த குதிக்காலில் படுற மாதிரி வச்சுட்டு அப்படியே இருக்கும். தோள்பட்டை ரொட்டேட் பண்ணிவிட்டு மாறு பகுதி விரிச்சிடணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே முன்னோக்கி வந்து குனிஞ்சிடும். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கப்போட்டாஸ்னால அதான் பீஜியன் போஸ்லேயே வந்து நிறைய வேறுபாடுகள்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து பேசிக்காக இருக்கிறத வந்து நம்ம பார்த்தோம். எப்படி வந்து அலைன்மெண்ட் கரெக்டாக வச்சுட்டு நம்மளோட மார்பு பகுதி நேராக வைக்கணும், முதுகு தண்டை நேராக வைக்கணுங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதை ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்ட் பண்ணிட்டாலே இதுலேருந்து அடுத்தடுத்த வேறுபாடுகளை வந்து நம்ம செஞ்சுட்டே போகலாம். இதுலேருந்தே வந்து பேசிக்லேருந்து இன்டர்மீடியட், அட்வான்ஸ் அந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த நிலைப்பாடுகளுக்கு வந்து போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதை கரெக்ட் பண்ணிட்டாலே வந்து நமக்கு இதாக இருக்கும். இதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மார்பகுதி வந்து நல்லா விரிவடையும், நம்மளோட அந்த லோவர் பேக் பெயினுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கால்களுக்கு வந்து நல்லாவே வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இந்த பயிற்சி மட்டும் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. எதுவுமே முயற்சி பண்ணா கண்டிப்பா சாத்தியமாகும். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம், அது எப்படி கத்துக்கிறதுன்னு முழிச்சிட்டு இருக்கீங்களா? கவலைய வேண்டாம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
என்ன இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு சின்ன ரீகால் அப்படிங்கிறதோட போடலாம். ஸோ இப்போ ஒரு ஒரு கிளாஸ்லையும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த ரீகால் அப்படிங்கிறத கொண்டு வரோம். ஸோ குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா குழந்தைங்களுக்குமே ஒரு ஒரு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ரீவியஸாக என்ன எடுத்தாங்க ஒரு ரீகால் பண்ணும்போது அதுங்களுக்கு என்ன இருக்கும், அந்த குழந்தைங்களுக்கு ஒரு டச் இருக்கும். நம்ம என்ன படித்தோம், எந்த மேடம்லாம் வந்தாங்க, எந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறது. ஸோ அதே போலயே நமக்குமே ஒரு ரீகால் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ரீகால் அப்படிங்கிறது அப்போ உங்களுக்கு என்ன வரும், உங்களுக்கு ஏற்கனவே என்ன பார்த்தோம், நம்ம எப்படியெல்லாம் பேசணும், என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணோம், அதை எப்படி கன்வெர்ஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஞாபகங்கள் வரும் இல்லையா? ஸோ அதுக்காக தான். அப்படி இருக்கும்போது இந்த ரீகாலில் இன்னைக்கான டைட்டில் என்னது, டென்சஸ் இல்லையா? டென்சஸ்னும் போது காலங்கள். இந்த காலங்கள் அப்படிங்கிறதா என்ன பண்ணுறோம்னா நமக்கு ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படின்னு நம்ம கேட்டகரி வைஸ் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ப்ரெசென்ட் எப்படி கொடுக்குது, ஒரு பாஸ்ட் எப்படி கொடுக்குது, ஒரு ஃபியூச்சர் எப்படி கொடுக்குதுன்னு தான். ப்ரெசென்ட் வந்து பாசிட்டிவ்ல எப்படி, நெகட்டிவ்ல எப்படி, இல்லைன்னா இன்ட்ராகேட்டிவ்ல எப்படின்ற அஃபர்மேஷன்ஸோட. ஓகே மேம், ஒரு ரூல் இருந்தால் ஒரு டென்ஸை அமைச்சிடலாமா, ஒரு சென்டென்ஸை அமைச்சிடலாமான்னா ஆப்வியஸாக அமைக்க முடியும். பட் ஆஸ் the rule, அந்த ரூல்குள்ளார நமக்கு என்னவோ வேணும் அப்படின்னா ஆக்ஷன்ஸும் வேணும். என்ன வேர்பு அந்த ப்ரெசென்ட்ல பண்றீங்களா, பாஸ்ட்ல பண்றீங்களா, ஃபியூச்சர்ல பண்றீங்களான்ற ஒரு கேட்டகரைஸும் நமக்கு வேணும். அந்த கேட்டகரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம அந்த சென்டென்ஸை வந்து ஃபார்மேஷன் பண்ணிக்கலாம். இது பாசிட்டிவ்ல எழுதுறோம் அப்படின்னா எதுவுமே ஆட் பண்ண வேணாம். If you are adding a negative அப்படிங்கும் போது கண்டிப்பாக என்ன பண்ணணும், நாட்டுங்கிறத கொடுக்கணும். நாட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது அக்கார்டிங்லி இன்னைக்கான ரூல், இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன ஒர்க் ஃபார்ம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கான ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் which is indicate not negative. So என்ன ஒர்க் ஃபார்ம் இருக்குன்னா V1, V2, V3. So V1ங்கிறது which is indicate present, V2 வந்து past, V3 வந்து past participle. So என்ன வேர்ப் எடுக்கிறோம்னா ரிட்டன். இந்த ரிட்டன் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ரிட்டன் அப்படிங்கிறது வந்து இந்த ரிட்டனுக்கு திரும்ப அப்படிங்கிறது, இதே ரிட்டன் ஒன்று இருக்கு எழுதுறது, WRITTEN. So இது ரெண்டுத்துக்கும் வேற வேற அர்த்தங்கள் இருக்கு. ஸோ அதனால அதை ரெண்டும் சேர்த்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இது ரிட்டன் திரும்பி பார்க்கறது இல்லை திரும்ப வர்றது, இது ரிட்டன் எழுதி முடிச்சது இல்லை எழுதுறது. ஓகேங்களா? ஸோ அதே V2 and V3 வரும்போது ரிட்டர்ன்டு. ஸோ அப்போ திரும்ப அப்படின்னு வரும்போது திரும்பப்பட்டது, ரிட்டன், ரிட்டர்ன்டு, ரிட்டர்ன்டு அப்படிங்கிறது. ஸோ அப்போ வேர்ப் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ சப்ஜெக்ட்.
I, we, you, he, she, they, it, இது எல்லாமே சப்ஜெக்ட். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது ரூல். ஸோ என்ன ரூல் அப்படின்னு பார்ப்போம். ஒரு subject followed by will or shall. Negative formation போது நாட், பர்ஃபெக்ட்ன்னும் போது have. And என்ன verb form use பண்ணுறோம்? V3. So V3 which is indicate past participle. So அப்போ ஒரு ரூல் வந்து பர்ஃபெக்டாக நம்ம ஃப்ரேம் பண்ணியாச்சு. ஸோ ஒரு ரூல் அமைச்சிட்டாலே சென்டென்ஸ் எழுதுறது நமக்கு ஈஸி தான் இல்லையா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் எழுதிடுவோம். எக்ஸாம்பிள். ஸோ என்ன எக்ஸாம்பிள் எழுதுனா, they will not have. V3 என்னது? ரிட்டர்ன்டு. ஸோ அப்போ அவர்கள் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க? திரும்ப வந்திருக்க மாட்டார்கள். ஓகே, எப்பக்குள்ள அப்படின்னாலும் எழுதலாம், இல்லை எந்த இடத்துல அப்படின்னாலும் எழுதலாம். So they will not have return by next week. So அப்போ அவர்கள் அடுத்த வாரத்திற்குள் என்ன பண்ணிருக்க மாட்டாங்க? திரும்ப வந்திருக்க மாட்டாங்க இல்லையா? திரும்ப வந்திருக்க, இங்கே கல் ஆர்கள், அதாவது தே இருக்கு, அப்போ வந்திருக்க மாட்டார்கள். ஸோ அப்போ அவர்கள் நெக்ஸ்ட் வீக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. இப்போ அடுத்த வாரத்திற்குள் அவங்க திரும்ப வந்திருக்க மாட்டார்கள். திரும்ப வந்திருக்க அப்படிங்கிறதும் நீங்க எழுதலாம், இல்லை திரும்பி இருக்க மாட்டார்கள். திரும்பினா திரும்ப ரிட்டர்ன் வந்திருக்க மாட்டாங்க. அது ஒவ்வொருத்தருடைய அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் டிரான்ஸ்லேஷன் தான். திரும்பி இருக்கன்னா நம்ம டேர்ன் இல்லையா, ஸோ அப்படி நினைச்சுப்பாங்க. ஸோ அதனால தான் திரும்ப வந்திருக்க மாட்டாங்கன்னா அந்த இடத்துல ரிட்டர்ன் ஆயிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. பட் அப்படின்னு கூட இல்லை, நீங்க இந்த RETUR use பண்ணும் போதே okay that could be as a return, திரும்ப வரணும் அப்படிங்கிறதான் மீன் பண்றது. பட் இருந்தாலும் நீங்க திரும்பி இருக்க மாட்டார்கள் கூட சொல்லியிருக்கலாம். திரும்பி இருக்க மாட்டான் இதுக்குள்ளார அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் திரும்பி இருக்க மாட்டாங்கன்றது. ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபார்மேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி தே அதாவது மேலே கொடுத்துருக்க சப்ஜெக்ட்ஸ் தான் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும்னு கிடையாது. You can utilise the name. நீங்கள் நேம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது ப்ரொஃபஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரிலேட்டிவ்ஸ், அதாவது relative pronouns, my self, our self, they self, so அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சப்ஜெக்ட் பிளேஸில் உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த வேர்ப், அந்த ரூல் அப்படிங்கிறத வந்து வேர்பை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ரூலோட ஜாயின் பண்ணிடுங்க, அதை மாற்ற வேண்டாம். ஆஃப்டர் that அந்த ரூலுக்கும் வேர்புக்கும் அப்புறம் நீங்கள் எதை காம்பினேஷன், எதை கண்டினியூவேஷன் பண்ணுறீங்களோ நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். So as per the rule, அந்த ரூலுக்கும் அந்த வேர்புக்கும் ஏத்தாற்போல அந்த சென்டென்ஸ் அமைக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக லையபிளாக இருக்கும். இல்லாட்டா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் திரும்பி எடுக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அப்படியே அதை பேசுங்க. இல்லை ரிட்டன் எடுக்கிறீங்களா, அந்த ரிட்டனுங்கிற ஒரு ஒர்க் ஃபார்மை வச்சுட்டு திரும்ப திரும்பப்பட்டது அப்படின்னும் போது, ஸோ அந்த திரும்ப அப்படிங்கிற ஒரு கன்சிக்யூட்டிவ்ஸ் எங்கே வருதோ அந்த இடத்துல நீங்கள் இங்கிலீஷில் கொஞ்சம் பேச ஆரம்பிங்க. ஸோ அப்படி பேசும்போது you will get some, என்ன சொல்றது, ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு ப்ராக்டிஸ் கிடைக்கும். ஒரு 10 minutes or 20 minutes உட்காந்திங்கன்னா இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால என்ன பண்ண முடியும் எழுதிட்டு அதை அப்படியே யூட்டிலைஸும் பண்ணுங்க. ஓகேயா? ஸோ இன்னைக்கான வேர்ப் அண்ட் இன்னைக்கான ரூல் வச்சு இன்னைக்கான சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. புதுசு புதுசான விஷயங்கள் கற்றுக்கணும்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய பிரெயின் ரொம்ப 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 வேகமா வளரும். 5 வயசு வரைக்கும், 15 வயசு, 20 வயசு, 22 வயசு அப்படின்ற அந்த வளர்ச்சி இருக்கக்கூடிய பீரியட்ல அது வளரக்கூடியது அப்படின்றது ரொம்ப ஃபாஸ்ட் தான் வச்சுக்கோங்களேன். ஆனா இதே மாதிரியான ஒரு வளர்ச்சி நம்ம ஹைட்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லா ஹியூமன்ஸும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக 9 ஃபீட் வரைக்கும் வளர முடியும்னு சொல்கிறாங்க. நம்ம பாடியில் ரொம்ப வேகமாக வளர்ற ஒரு ஆர்கன் அப்படின்னு சொன்னால் அது பிரெயின். இந்த வளர்ச்சி நம்மளுடைய மொத்த பாடியிலும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால ஈஸியாக 9 ஃபீட் வரைக்கும் வளர முடியும்னு சொல்கிறாங்க. அந்த மெஷர்மெண்ட் எடுத்தது ஒரு பிரில்லியண்டான ஐடியா தான். ஹியூமன்ஸ், அதாவது மனுஷங்களாம் நம்ம ஒரு நாளைக்கு 11,000 லிட்டர் ஆஃப் ஆக்சிஜனை சுவாசிக்கிறோமா. அப்போ ஒரு நாளைக்கு 11,000 லிட்டர் ஆக்சிஜன் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு நாளே உயிர் வாழ முடியும். ஏன்னா ஆக்சிஜன் இல்லாமல் நம்மளால ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலே உயிரோடு இருக்க முடியாது. இப்படி இருக்கும்போது ஆக்சிஜனுடைய வெயிட்டாக கணக்கு பண்ணால் 13 கிலோ வரைக்கும் நம்ம ஒரு நாளைக்கே ஆக்சிஜனை இன்டேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்பன் டை ஆக்சைடை எக்ஸேல் பண்ணுறதுன்றது வேற, பட் ஆக்சிஜன் மட்டுமே நமக்கு இவ்வளோ தேவைப்படுது ஒரு நாளைக்கு மட்டும். அப்படி பார்த்தோம்னா நம்ம எந்த அளவுக்கு மரங்களை நட வச்சாலும் நம்மளுடைய டெய்லி ப்ராசஸ்க்கு ஒரு மரமே தேவைப்படுதுப்பா. அந்த அளவுக்கு நம்மளுடைய நகரமானது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப டெல்லியிலேயே பார்த்தோம்னா அங்க பாப்புலேஷன், பொல்யூஷன் அப்படின்னு சொல்லி எல்லாமே அதிகமாயிட்டு இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியாத ஒரு நிலையில தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்காக நிறைய ஏர் பியூரிஃபயர்ஸ் வைக்கிறாங்க. கூடவே நிறைய மரங்களையும் நடணும் அப்படின்றதுக்காக எல்லா இடங்கள்லையும் மரங்கள் நடுறாங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தூய்மையான ஆக்சிஜன் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்க வீட்டுல செடியை வைக்கிறது மட்டுமே தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே செடியை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த லெவல்ல போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய நாடு. ஸ்னூக்கர் கேம் எல்லாருக்கும் தெரியும். அந்த ஸ்னூக்கர் பால் தொடவே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான ஷேப்பில் தான் அதை வடிவமைச்சிருப்பாங்க. எங்கேயுமே மேடு பள்ளம் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஸ்மூத்தான சர்ஃபேஸ் இருக்கும். அண்ட் அது தொடர்றதுக்கே ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. இன்கேஸ் நம்மளுடைய பூமியை அந்த ஸ்னூக்கர் பால் மாதிரி சுருக்கிறோம் அப்படின்னா நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், மேடு பள்ளமாக இருக்கும், ஏன்னா அந்த இடத்துல ஆகாயம் மட்டும்தான் இருக்குது, இப்படிலாம் யோசிப்போம். ஆனால் உண்மையிலேயே என்ன சொல்கிறாங்கன்னா, நிஜமாவே அந்த ஸ்னூக்கர் பால் சைஸுக்கு போச்சு அப்படின்னா அங்கே ஈவனான ஒரு தோற்றம் மட்டுமே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய மலை உச்சி, நம்ம வானத்தை குறைக்கிறோம் அப்படின்னா, அண்ட் உள்ளுக்குள்ளே எப்படி பார்த்தாலும் சரி, நீங்கள் தொடும்போது ஸ்னூக்கர் பாலை விடவே ரொம்ப ஸ்மூத்தான ஃபீல் மட்டுமே தான் உங்களுடைய எர்த் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தோன்னா எர்த் என்னதான் ரொம்ப அன்ஈவனான சர்ஃபேஸாக உள்ளே இருந்தாலும் அவுட்டர் லேயராக பார்க்கும்போது அதில் ஸ்மூத் சர்ஃபேஸ் மட்டும்தான், ஈவனாக மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. மரத்துடைய வேர் எந்த அளவுக்கு ஆழமாக போகும்னு நம்ம சொல்லவே வேண்டாம். அதுலேயும் இந்த ஆலமரம், அரச மரம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அடிச்சு நவுத்திட்டு போகும் உள்ள. ஈவன் தான் ஒரு வீடையே காலி பண்ணுற அளவுக்கு அதோடைய வேர்கள்லாம் போகும். நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், அவ்வளோ பெரிய மரத்துக்கு அவ்வளோ வெயிட்டு, மொத்தமாக சாயில் இருந்து தான் எடுக்குது, மண்ணில் இருந்து தான் எடுக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் மண்ணில் இருந்து கிடையாது, கார்பன் டை ஆக்சைடுல இருந்து தான் மொத்த ஸ்ட்ரென்த்துமே அந்த மரத்துக்கு வளருது. நமக்கு எப்படி ஆக்சிஜன் நமக்கு சக்தி கொடுக்குதோ அதே மாதிரி மரத்துக்கு அவ்வளோ சக்தியும் கார்பன் டை ஆக்சைடு தான் கொடுக்குது. ஆப்போசிட்ல படைச்சிருக்காங்களேப்பான்ற மாதிரி தான் இருக்கும். கூடவே இந்த நேச்சரை பார்க்கும்போது நிறைய அதிசயமான விஷயங்களும் உள்ள நிறைஞ்சுதான் இருக்கு. ஈவன் தோ அது கார்பன் டை ஆக்சைடை இன்ஹேல் பண்ணாலும் அதை பியூரிஃபை பண்ணி ஆக்சிஜனை வெளியே விடுது. ஸோ இப்படி தான் அது மொத்த வெயிட்டையுமே தாங்கி பிடிக்குது. 2013, 14, 15 இந்த ரேஞ்சிலெல்லாம் இந்த செல்ஃபி அப்படின்ற ஒரு விஷயம் பீக்ல இருந்த டைம். எல்லாரும் மொபைலை திருப்பி எடுக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு மொபைல் ப்ரொடக்ஷன் கம்பெனி எல்லாம் செல்ஃபி கேமராவே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த டைம்ல நிறைய பேருக்கு காம்ப்ளெக்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சது. நம்ம நிஜமாவே அழகா தான் இருக்கோமா, இல்லை நம்மளுடைய ஃபேஸ் சரியில்லையா, நம்ம சரியான கலர்ல இல்லையா, நம்ம ஃபேஸ் ஸ்ட்ரக்சர்ல இல்லையா அப்படின்னு நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் வர ஆரம்பிச்சது. இது இப்படியே டெவலப் ஆச்சு அப்படின்னா மேபி அவங்களுக்கு ஒரு மென்டல் இல்னஸ் வரலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ரிசர்ச் எடுத்திருக்காங்க. இப்போ மிரர்ல பாக்குறது அழகா இல்ல செல்ஃபி கேம்ல பாக்குறது அழகா அப்படின்னு சொல்லி இதுக்காக ஒரு ரிசர்ச்சை கண்டக்ட் பண்ணிருக்காங்க. ரிசல்ட் என்னவா வந்திருக்கும், நம்ம எல்லாருமே செல்ஃபி கேம்ல பாக்குறது தான் அழகு அப்படின்னு வந்திருப்போம். அது கிடையாது, மிரர்ல பாக்குறது மட்டுமே தான் அவங்களுடைய ஒரிஜினல் அழகு அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சோடைய ரிசல்ட்டா வந்திருக்கு. காதுல இருக்கக்கூடிய ஃபோல்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஃபோல்டெல்லாம் எதுக்கு அப்படின்னு யோசிப்போம். எப்ப அது இல்லைனாலே நல்லா தானேப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிங்கன்னா இந்த ஃபோல்டோடைய மகத்துவம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு சவுண்டு கேட்கறதுக்கு இயர் ட்ரம் முக்கியம் இல்லையா? ஆனா அந்த சவுண்டு எங்கிருந்து கேட்குதுன்னு ஒன்று இருக்குல்ல, சரௌண்டிங்ல நாய்ஸ் எங்கிருந்து வருதுன்னு உங்களால ஒரு சவுண்டை கேட்டதுமே அனலைஸ் பண்ண முடியும். மேபி அது பின்னாடி இருந்து அடிச்சா பின்னாடி திரும்பி பார்ப்பீங்க, யாராவது லெஃப்ட்ல கூப்பிட்டா திரும்பி பார்ப்பீங்க. இப்படி சவுண்டோட டைரக்ஷன் எங்கிருந்து வருது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றதுக்கான ரீசனே இந்த ஃபோல்டு தான் அப்படின்னு சொல்றாங்க. காதுல இருக்கக்கூடிய இந்த மடிப்புகள் மட்டும்தான் சத்தம் எங்கிருந்து கேட்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்னு வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த காது மடங்கள், ஃபோல்ட்ஸ் இதெல்லாம் நமக்கு வேஸ்ட் நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி சூப்பரான பல விஷயங்களோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijay Sri. Take care.
Finally நம்மளோட ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே நீங்க கண்டிப்பா பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.